நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி. தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை நம்முடைய யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் போட்டு வரீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு நேயர்களும் பல்வேறு கேள்விகளை தொகுத்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. மற்ற விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல் நேயர், ஐயா எண்பத்தஞ்சு சதவீதம் ஊனமுற்றவன், எனக்கு வயசு எழுபத்தெட்டு ஆகுது, மூன்று சக்கர மோட்டார் வாகனம் ஓட்ட லைசன்ஸ் கிடைக்குமா? ஏற்கனவே நான் ரெண்டு சக்கர மோட்டார் சைக்கிள் ஓட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை லைசன்ஸ் இருந்தது, இப்போது காலாவதி ஆகிட்டது, இடுப்பிற்கு கீழ் தான் ஊனம், எனக்கு விவரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்காரு. கண்டிப்பாக லைசன்ஸ் கொடுக்குறதுலாம் ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. இப்போ நீங்கள் மூணு சக்கர பைக்குக்கு தான் உங்களுக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்களே ஒழிய ரெண்டு சக்கர பைக்கு லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால் மீண்டும் அதை புதுப்பித்து அல்லது அப்ளை பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்து நேயராக வந்து அரசாங்கம் வந்து மாற்றுத்திறனாளிக்கு எல்லா சலுகையும் கொடுக்குது. ஆனால் அது இடையில இருக்கவங்க தான் அந்த சலுகையை வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொடுக்காம ரத்து செஞ்சிடறாங்க அப்படின்னு தான் மக்கள் பொதுவாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் ஒரு மாற்றுத்திறனாளி தான் சார். இப்போ பஸ் ஸ்டாப்பில் நான் என்னென்னா பஸ்ஸை நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. சப்போஸ் நம்ம அப்படி ஏறிட்டால் கூட அவங்க அந்த பாஸை வாங்கும்போது ரொம்ப ஏளனமாக பார்க்குறாங்க. சில நேரங்களில் இந்த பாஸ் செல்லாதுன்னு சொல்லி இறக்கி விட்டுறாங்க. எனக்கே கால் முடியாது, நான் திரும்பி இறங்கி அடுத்த பஸ்ஸை பிடிச்சி நான் திரும்ப ஏற முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் மனதளவில் பாதிக்கப்படுறேன். இதனால் நான் ஊருக்கே போகிறதில்ல சார். ரெண்டு வருஷமாக நான் வந்து எந்த என் ஊருக்கே நான் போகிறதில்ல. ஒரே ஒரு டைம் தான் நான் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஒரு ஒரு சதவீதம் பேர் தான் மாற்றுத்திறனாளிகளை மதித்து நம்மளை நல்ல முறையில் நடத்துகிறாங்க. மற்ற யாருமே நம்மளை நடத்துறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணாலும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன தான் பண்ணுறது, இப்படி வாழ்க்கை முழுவதும் நம்ம போராடிட்டே இருக்கிறதா, நம்மளை என்றைக்கு தான் நம்மளை மனுஷனாக மதிக்க போகிறாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நண்பர்களை, அதாவது நம்ம என்னென்னா இந்த சமூகம் அப்படி தான் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மாற்றுத்திறனாளிகளாக இருந்து மாற்றுத்திறனாளிகளையே பல சலுகைகளை பெறுகிற போது நீயா கொடுத்து அரசாங்கம் தானே கொடுச்சுன்னு சொல்லியிருக்கும்போது, இப்போ நல்ல நிலையில் இருக்கவங்களுக்கு எப்படி ஒரு மாற்றுத்திறனாளிக்கே இன்னொரு மாற்றுத்திறனாளியை பற்றிய புரிதல் இல்லாத போது நல்ல நிலையில் இருக்கவங்களுக்கு எப்படி மாற்றுத்திறனாளி பற்றிய புரிதல் இருக்கும்? அப்போ இது எல்லா சமூகத்திலையும் இருக்கிறதா. அப்போ நீங்கள் இதுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்கணும்னா போராட்டங்கள் தான் பண்ணணும். இன்றைக்கி கூட பல செய்தித்தாள்களில் பார்க்குறீங்க, பல விஷயங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி பஸ்ஸில் ஏற்றாமல் போனதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ண வேலைகள்லாம் நடந்திருக்குது. அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் குரல் கொடுங்க, தொடர்ச்சியாக போகிற அதுக்கான மனுக்களை கொடுங்க, கலெக்டர்கிட்ட கொடுங்க, அதே மாதிரி வந்து சம்மந்தப்பட்ட டிப்போவில் போய் கொடுங்க. நீங்கள் சத்தம் போடுறது பூராமே சத்தம் போடுறீங்க, பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனையை அந்த இடத்துல முடிச்சுட்டு போயிடுறீங்க. அதுக்கு அடுத்து உயரதிகாரிகளுக்கு அடுத்தடுத்து போகணும். நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு என்பது ஏற்படுகிற வரை நாம் தொடர்ச்சியாக போராடினா தான் அது கிடைக்கும். அதனால் நீங்கள் தொடர்ச்சியாக போராடுங்க, மனசு தளர வேண்டும். இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நாம் பயணிக்கிறோம். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர்ச்சியாக போராடுங்கள் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிலாக இருக்குது.
அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நேயர், ஐயா நான் மாற்றுத்திறனாளி, கால் ஊனமுற்றவன், எல்டி ஐம்பது சதவீதம், எனது மனைவிக்கு மானிய விலை அல்லது இலவசமாக தையல் மிஷின் வாங்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாரு. அது எதுக்கு உங்கள் மனைவிக்கு வாங்குறீங்க? நீங்கள் உங்களுக்கே வாங்கிக்க வேண்டியதானே. மனைவிக்கு தையல் தெரியும் அப்படின்னா மனைவிக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு மட்டும்தான் பெற்றோருக்கு தையல் மிஷின் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கால்கை ஊனமுற்றவங்களை நீங்கள் தச்சு காமிக்கணும். அப்போ நீங்கள் உங்கள் மனைவிக்கு வேணும்னா நீங்கள் முதல்ல தச்சு பழகுங்க. நீங்கள் தச்சு காமிச்சு நீங்கள் அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு நீங்கள் தையல் மிஷினை வாங்கி உங்கள் மனைவிக்கு கொடுத்துருங்க. இது ரொம்ப ஈஸியான விஷயம் தானே. உங்கள் உங்களுக்கு கிடைக்கிற போது எதுக்கு உங்கள் மனைவிக்கு போய் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க? அதனால் நீங்களே வாங்கிக்கிங்க அப்படிங்கிறதான். அடுத்தபடியாக வந்து நேயர், ஐயா சதை நான் ஒரு தசைச்சிதை நோய் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி, எம்யூஎஸ்டி அப்படின்னு சான்றிதழ் கொடுத்தாங்க. அதிகாரிகள் கவனிக்காமல் மாற்றுத்திறனாளி புக்கில் எல்டி அறுபது சதவீதம் போயிட்டாங்க. எனக்கு ரெண்டாயிரம் ரூபா உதவித்தொகை பத்து மாதமாக வாங்கிட்டு வந்தேன். ஏழு மாதத்துக்கு முன்னாடி ஏழு மாதத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி நாலு உதவித்தொகை கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ சென்னையிலேருந்து வர்றதுனால ரெண்டாயிரம் ரூபா உதவித்தொகை நின்றுச்சு. எதனால் அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நான் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கேன், நம்ம சங்கத்தில் தான் உறுப்பினராக இருக்கேன். முதல் முதல்ல புக்கு வாங்கும்போது நாற்பத்தஞ்சு சதவீதம் எம்டின்னு போட்டிருந்தாங்க. இப்போ வந்து எல்டி அறுபது சதவீதம் போட்டிருக்காங்க. என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இது போன்ற குளறுபடிகள் என்பது தொடர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரம் உதவித்தொகை பத்து மாதமாக வாங்குறேங்கிறீங்க, ஆனால் ஏழு மாதத்துக்கு முன்னாடி தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை நிறுத்தினேன்னு இருக்கீங்க. அப்போ ரெண்டு பக்கமே நீங்கள் பணம் வாங்கிட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பணத்தை நிப்பாட்டிருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறோம். கண்டிப்பாக இது எல்லாம் ஃபில்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்னொரு அநேகமாக இன்னொரு ஒரு மாத காலத்திற்குள் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு மீண்டும் பணம் அனுப்புவதற்கான வேலைகள் இருக்கும். நீங்கள் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் கேளுங்க. உங்களுக்கு வந்து எம்யூ தசைச்சிதை நோயை பொறுத்தளவுக்கு நாற்பது சதவீதம் இருந்தாலே ரெண்டாயிரம் ரூபா தான் உதவித்தொகை. அதனால் நீங்கள் அங்கே கேளுங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. கண்டிப்பாக விரைவில் வந்துடும். ஒரு மாத காலம் வரைக்கும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சியத்தை முறையிட்டு நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிறதான். இதில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் இந்த காணொலியின் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா வணக்கம். எனக்கு தெரிந்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வாய் பேச முடியாது. அவர்கிட்ட எந்த ஆவணமே இல்லை. பழைய ரேஷன் கார்டில் அவர் பேர் மட்டும்தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. இவருக்கு எப்படி ஆதார் எடுக்கிறது, யாரை தொடர்பு விடுறது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பழைய ரேஷன் கார்டை வச்சு நீங்கள் வந்து முதல்ல ஓட்டர் ஐடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணிங்கன்னா ஓட்டர் ஐடி வந்துடும். ஓட்டர் ஐடியை வச்சு நீங்கள் வந்து ஆதாருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் அப்படிங்கிறதான். கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தாலும் இதை நீங்கள் விரைவில் சரி செய்ய முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஆதார் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா நான் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருக்கேன், அறுபது சதவீதம் இருக்கிறது. இப்போது ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறேன். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் முதுகுத்தண்டுவட ஆபரேஷன் செய்திருக்கேன். மூச்சு விடுறதால சிரமம் இருக்குது. கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டலில். அதனால் எனக்கு அறுபது சதவீதத்துலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் உதவி தருவாங்களா? எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்க முடியுமா? ஏனென்றால் என்னால் குனிய முடியவில்லை, நிமிர்ந்த வாட்டமாக இருக்கிறேன், நான் என்ன செய்ய வேண்டும்ங்கிறார். முதுகுத்தண்டுவடத்தை பொறுத்தளவுக்கு பாதிப்பு என்றால் அவங்க யூரின் டியூப் மாட்டியிருக்கணும், அதே போல் வந்து மோஷன் போகிறது, யூரின் போகிறது, இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியக்கூடாது. எந்த இடத்துல அடிபட்டிருக்கிறோ அதுக்கு கீழே வந்து உடல் உறுப்புகள் அனைத்தும் செயல்பட்டிருக்கக்கூடாது. அப்படிங்கிற மாதிரியான இருந்தால் தான் அது முதுகுத்தண்டோட பாதிப்பு. நீங்கள் என்ன பல பேர் முதுகுத்தண்டோட பாதிப்பு முதுகுத்தண்டோட பாதிப்புனா என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, முதுகில் கூன் விழுகிறது, முதுகில் கட்டி மாதிரி வர்றது, இதெல்லாம் வந்து முதுகுத்தண்டோட பாதிப்புன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது முதுகு தண்டுவடம் கிடையாது, அது வேற வகையான பாதிப்பு. அப்போ முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களை பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எந்த இடத்தில் அடிபடுகிறதோ இந்த கழுத்து பகுதியில் ஆரம்பித்து இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடையில இருக்கக்கூடிய எலும்புகளிலே எந்த பகுதியில் பாதிப்பு ஏற்படுகிறதோ அந்த பாதிப்புக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த உடல் உறுப்புகளும் செயல்படாது. அப்படி செயல்படாத உடல் உறுப்புகளுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டால் அவர்கள் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட பிரிவில் வருவார்கள். அவர்களுக்கு நாற்பது சதவீதம் இருந்தாலே ரெண்டாயிரம் உதவித்தொகை தான், அவங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயம் முதுகு கூன் விழுந்திருக்குது அல்லது முதுகில் வந்து கட்டி மாதிரி இருக்குது, முதுகு வந்து தோ தோ புடச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது முதுகு தண்டுவடத்தில் வராது. அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை தான். எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருந்தால் தான் ரெண்டாயிரம் ரூபா வரும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு நேயர் ஐயா, இடது கையில் நடுவிரல் இல்லாதவருக்கு ஒருவருக்கு எண்பது சதவீதம் கொடுத்து ரெண்டாயிரம் ரூபா உதவித்தொகை பெறாரு. அவரின் குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைகள் அரசு ஊழியராக இருக்காங்க. இப்படிலாம் ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்களே எப்படின்னு கேட்குறாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற போது, அதாவது ஊழல், சட்டமீறல், விதிமீறல் எல்லா இடங்களிலும் இருக்குது, நீக்கமர நிறைஞ்சிருக்கு, எந்த இடத்துல இல்லாமல் இல்லை. அப்படி சட்டமீறல்கள் விதிமீறல்கள் நடக்கிற போது இதை நாம் பார்த்தும் பார்க்காமல் போகிறோம் என்றால் அது கண்டிப்பாக அது நம்மளும் அதில் ஒரு குற்றம் செய்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த மாதிரியான சட்டமீறல்கள் விதிமீறல்கள் நடக்கிற போது நீங்கள் கண்டிப்பாக புகார் கொடுக்கணும். இந்த ஒரு விரல் பாதிக்கப்பட்டுருந்துச்சுன்னா அதிகபட்சமாகவே எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே எதுவுமே கிடையாது. இந்த கட்டை விரல் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் நாற்பது சதவீதம். மற்ற எந்த விரல் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து அஞ்சு சதம், எட்டு சதம், பத்து சதம் இப்படி தான் வருமே ஒழிய எண்பது சதம் ஒரு கட்டை விரலுக்காக கொடுக்கிறார்கள் என்றால் அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. குறைந்தபட்சம் முழங்கைக்கு மேல் கை வெட்ட துண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது முழங்காலுக்கு மேல் கால் துண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் தான் எண்பது சதவீதம். அப்போ உண்மைக்கு மாறாக அவங்க வாங்குறாங்க. அவங்க வீட்டில் ரெண்டு அரசு ஊழியர் இருந்தும் கூட இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணத்துக்காக ஆசைப்பட்டு வாங்குறாங்கன்னா நீங்கள் புகார் பண்ண வேண்டியதானே, ஏன் புகார் பண்ண மாட்டேங்கிறீங்க? எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுத்தடுத்த புகார்கள் தான் அடுத்தடுத்த அரசுடைய கவனத்தை கொண்டு போனால் தான் தீர்க்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாம புகார் பண்ணி நம்மளை தெரிஞ்சுன்னா நம்மளுக்கு சண்டைக்கு வருவாங்க, நம்மளை எதுவும் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சுன்னா இது மாதிரியான பிரச்சனைகளை எழுக்காமல் எழுப்பாமல் நம்ம வந்து கண்டு காணாமல் போயிட வேண்டியதான். அப்படித்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ சமீபத்தில் கூட நான் நத்தம் ஒன்றிய மணக்காட்டூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்துடைய கூட்டம் நடத்தலாம்னு சொல்லி சமுதாய கூட்டத்தில் நடத்தலாம்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த சமுதாய கூட்டத்தில் போகிற போது அந்த சமுதாய கூடம் முழுவதும் யாரோ ஒரு வணிகருக்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க போல் இருக்கு. அங்கே முழுக்க வந்து மூட்டைகளாக குமிச்சு வச்சுருக்காங்க. பல விவசாயம் சார்ந்த மூட்டைகள் அங்கே நூற்றுக்கணக்கான மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை பார்த்துட்டு நான் சும்மா இல்லை, இதை பார்த்துட்டு நான் அப்படி கடந்து போயிடல. உடனடியாக சம்மந்தப்பட்டவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். சமுதாய கூடம் என்பது எது என்ன நோக்கத்திற்காக பயன்படுகிறது? அந்த கிராமத்தில் கூடிய ஏழை எளிய மக்கள் அவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களை பயன்படுத்துவது, படிப்பதற்கு பயன்படுத்துவது, இது மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு பயன்படுது. வணிக நோக்கத்திற்காக எந்த காலத்திலும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சட்டம் இருக்கிற போது இவர்கள் எதற்காக சமுதாய கூடத்தை வணிக நோக்கத்திற்கு பயன்படுத்துகிறார்கள், குடோனுக்கு எதுக்கு வாடகை விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கிளப்பி கலெக்டர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணதனுடைய விளைவு இன்றைக்கு அந்த குடோன் வந்து காலி செய்யப்பட்டு நீங்கள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு சுத்தப்படுத்தப்பட்டு திறந்து விடப்பட்டிருக்கு. ஆக இப்படியாக சமூக அவலம் நடக்கிற போது நீங்கள் தட்டி கேட்கவில்லை என்றால் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை எந்த காலத்திலும் நிறைவேறாது, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. எந்த இடத்தில் எந்த நீங்கள் நான் என்ன கேட்குறேன், ஒரு சராசரி மனுஷன் கொஞ்சம் இழக்கக்கூடாத உரத்தை இழந்துட்டீங்க. கை இழந்தாச்சு, கால் இழந்தாச்சு, கண் இழந்தாச்சு, பேச்சு இழந்தாச்சு, மூளை இழந்தாச்சு, எல்லாத்தையும் இழந்தாச்சு. இனி இழப்பதற்கு உயிர் ஒன்று தான் இருக்குது. அது போனால் போயிட்டு போகுது. நீங்கள் கேளுங்க, தட்டி கேட்டுட்டு அதுக்காக உயிர் போச்சுன்னா உங்களை உங்களை கை வச்சுட்டு சும்மா போயிட முடியுமா? நாங்கள் நாங்கள் விட்டுருவோமா உங்களை? தமிழ்நாட்டில் எந்த மூலையில் பாதிப்பு நடந்தாலும் அந்த பா அதுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். சும்மா ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு தெரிஞ்ச மாற்றுத்திறனாளிக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எனக்கு தெரியாத மாற்றுத்திறனாளிக்கு அப்படிலாம் விட மாட்டோம். அதனால் தயவு செய்து நீங்கள் தொடர்ச்சியாக இதுக்காக குரல் கொடுங்கள், புகார் அளியுங்கள், கண்டிப்பாக அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லிக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கும் ஒரு ஆறு ஏழு நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மறக்காமல் இந்த கேள்வி நிகழ்ச்சியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இன்னும் நாம் தொடர்ச்சியாக பல்வேறு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாம் சந்திப்போம். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும் என்றும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு நான் இந்த காணொலியில் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.